ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட இருப்பார். இந்த பரிசுத்த ஆராதனை நாளிலே தேவனோடு கூட ஐக்கியப்படும்படியாக, தேவனோடு கூட உறவாடும்படியாக குடும்பமாக தேவ சமூகத்திலே சென்று கர்த்தரை ஆராதித்து அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். அஹ், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்ன பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது போல, குடும்பமாக தேவ சமூகத்திலே சென்று தேவனோடு உள்ள உறவிலும் தேவனோடு உள்ள அன்பிலும் ஐக்கியத்திலும் அதிக அதிகமாக அஹ், பெருகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாகவும் இன்னும் உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சியும் சமாதானமும் அதிக அதிகமாக பெருக ஆரம்பிக்கும். தேவனுடைய உறவிலிருந்தே சகல நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் வருகிறது. ஆசீர்வாதத்திற்கான ஃபார்முலா என்னவென்றால், தேவனோடு எவ்வளவு தூரம் நாம் ஐக்கியப்படுகிறோமோ, தேவனோடு கூட எவ்வளவு அதிகமாய் நாம் உறவாடுகிறோமோ, அந்த உறவிலும் ஐக்கியத்திலும் இருந்துதான் குடும்பங்களுக்கு ஆசீர்வாதங்கள் பெருக ஆரம்பிக்கிறது. ஒரு நாள் தேவ சமூகத்திலே நீங்கள் முழுமையாய் குடும்பமாக அமர்ந்து கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு வேண்டிய எல்லா விதமான சகல ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களை மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் நல்ல சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் உங்களை பாதுகாத்து உங்களை பலப்படுத்தி உங்களை நிலைநிறுத்துவார். ஆகையினால தேவனுக்கான இந்த நாளை, கர்த்தருக்கான இந்த நாளை கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் குடும்பமாக செலவு செய்து நீங்கள் நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பரிசுத்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தையும் மிகுந்த மன மகிழ்ச்சியையும் நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.